அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thula ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத நபர் யாருமே இல்லைங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையாவது இருந்து கொண்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்க வழி தேடிக்கிட்டு தான் இருப்போம். எப்படா அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதில் சில பிரச்சனைகள் பணத்தால் தீருங்க, சில பிரச்சனைகள் உறவால் தீரும், சில பிரச்சனைகள் உதவியால் தீரும். ஆனால் இந்த முறை கிரகத்தால் தீரப்போகுதுங்க. அதுவும் ரெண்டு விதமான பிரச்சனைகள் ஒரு கிரகத்தால் ஒரு வழியாய் தீரப்போகுதுங்க. ரெண்டு பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது. Thula rasiயில பிறந்த உங்களுக்கு இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thula ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அது குருபலன் தாங்க. உங்களுக்கு அது இருக்கு. ஒன்பதாம் வீடான மிதுன ராசியில இருக்கக்கூடிய Guru பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். குருபலன் இருக்குதுங்க. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல குறிப்பிட்டு இந்த செப்டம்பர் மாதத்துல மிக முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. சிம்ம ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த புதன் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறார். கன்னி ராசியில உச்சமடைய போறாருங்க. மிதுனம் கன்னி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்க Thula ராசிக்கு பன்னெண்டாம் வீடான கன்னி ராசியில உச்சமடைகிறார். பன்னெண்டாம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், செலவுகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதுக்கு அதிபதி புதன். அவர் அந்த வீட்டுல உச்சமடைகிறாரு. அப்ப விரயம் தானே இருக்கும், செலவு தானே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனாலும் ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. உங்க வாழ்க்கையில வீடு, நிலம், சொத்து, மாமியார் வீடு இதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இப்ப தீரப்போகுதுங்க. சொந்த வீடு கட்டுவீங்க, வீடு உங்களுக்கு சொந்தமாகுங்க, வீட்டை புதுப்பிப்பீங்க. சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ தீருங்க. மாமியார் வீட்டு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தீரும். இதுக்கு காரணம் இந்த புதனுடைய உச்ச பெயர்ச்சி தாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு வேலையில் மாற்றம் வேணும், வேலையில் இடமாற்றம் வேணும், வேறு ஒரு கம்பெனிக்கு மாறணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் வெளிநாட்டு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இப்போ அந்த இடமாற்றம் ஏற்படுங்க. இப்போ பார்க்குற வேலை பிடிக்கலை, கம்பெனி சரியில்லை, அதை மாற்றணும்னு நினச்சாலும் சரி, வீடு சரியில்லை, அதை மாற்றணும்னு நினச்சாலும் சரி, அல்லது நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரிங்க, அந்த மாற்றத்தினை இந்த புதன் பகவானுடைய உச்சமானது கொடுக்க போகுதுங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த உச்ச புதன் ஏழாம் பார்வையாக மீன ராசியை பார்க்குறாருங்க. உங்களுக்கு அது ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டில் ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில இருக்காரு. ஆறாம் வீட்டை உச்ச புதன் பார்க்குறாரு. அப்போ வேலை நிரந்தரமாக அமையும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனை குறையுங்க. பணிச்சுமை குறைய போகுது. வேலையில் நிம்மதி சந்தோஷம் கிடைக்குங்க. வேலையில் மாற்றம் உண்டு. அப்போ வீடு, வேலை இந்த ரெண்டு விஷயத்திலையும் மாற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தீரப்போகுதுங்க. அது ஒரே கிரகத்தால், அதுவும் புதனால் நடக்க போகுது. நல்லது நடக்க போகுது. ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் பன்னெண்டாம் வீட்டில் உச்சமடைகிறாரு. மிதுன ராசி உங்களுக்கு ஒன்பதாம் வீடுங்க, பாக்கிய ஸ்தானம். அது மட்டும் இல்லை, அங்கே Guru பகவான் வேது அமர்ந்திருக்கார். அப்போ இந்த ஒரு நேரத்தில் குடும்பத்தில் விருத்தி ஏற்படும், குடும்பத்தில் வாரிசு கிடைக்கும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் சொந்தமாக ஒரு business தொடங்கி அமர்வதற்கு கூடிய வாய்ப்பு கூட அதிகம்ங்க. அதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கௌரவ பதவிகள் வருங்க. மாணவர்களுக்கு பட்டம், பேர் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. விருது, பரிசு இதெல்லாம் நிச்சயமாக பாராட்டு வாங்க போறீங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் தலை தப்பும். சில நோய் பிரச்சனை, வியாதி பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு ஒரு மருந்து அது கொடுத்து அது வேலை பார்க்க ஆரம்பித்து நோய் பிரச்சனையானது தீரக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. மேலும் மிக முக்கியமாக பார்த்தோம்னா கௌரவம் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நேரத்தில் கால் வியாதி உள்ளவங்க, நடக்க முடியாதவங்க இவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அதே போல் கோயில் படிக்கட்டுக்களை சுத்தம் செய்கிறது, உழவார பணி செய்கிறது நன்மையை தருங்க. பெருமாள் கோவிலுக்கு செல்றவங்க அல்லது திருப்பதி செல்றவங்களுக்கு, அதுவும் படியேறி செல்பவர்களுக்கு உணவு கொடுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பலன் தரும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.